அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நன்மைகளை தேடி தேடி செய்யக்கூடிய ரமலானை நாம் அடைந்திருக்கிறோம். ரமலானை முழுவதுமாக அடைந்து அந்த மாதத்தில் செய்யக்கூடிய என்னென்ன நலவுகளெல்லாம் இருக்கிறதோ அத்தனை நலவுகளையும் கண்டடைந்து அந்த நலவுகளை செய்து இறைவனுக்காக செய்து இறைவனுடைய திருப்தியை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரமலானுடைய மாதத்தில் நாம் ஏராளமான நன்மைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறோம். நோன்பிருக்கிறோம், சஹர் செய்கின்றோம், இஃப்தாரும் செய்கின்றோம், குர்ஆனை ஓதுகின்றோம், குர்ஆனுடைய பொருட்களை நாம் வாசிக்கின்றோம், குடும்பத்தினருக்கு நலவுகளை செய்கின்றோம். அதே தருணத்தில் தனிப்பட்ட முறைகளில் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் பகல் இரு பகலில் இருக்கக்கூடிய வணக்கங்கள், இரவில் இருக்கக்கூடிய வணக்கங்கள் யாவற்றையும் நாம் தேடி தேடி செய்து கொண்டே இருக்கின்றோம். இது அல்லாமல் இதுவெல்லாம் நமக்குள்ளாக நாமாக செய்யக்கூடிய காரியங்கள். சற்று இன்னும் உடலை வருத்தி செய்யக்கூடிய, வெளியில் அலைந்து செய்யக்கூடிய ஏராளமான வேலைகளையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வருகின்றோம். வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பும் ரமலானில் மிகப்பெரிய கூலியை உங்களுக்கு பெற்றுத் தருகின்றது. இரவு முழுவதுமாக கண்விழித்து சகர் செய்வதற்கு ஏற்பாடுகள் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கும் மிகப்பெரிய கூலியை அல்லாஹு தாலா வழங்குகின்றார். கண்கூடாக பார்க்கின்றோம், சில இடங்களில் சஹருக்கான ஏற்பாடுகளை மனமுவந்து செய்கிறார்கள். அதற்காக பலதரப்பட்ட மக்கள் பொருளாதார ரீதியில் உதவி உதவுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதே சமயத்தில் அவர்கள் முயற்சி செய்து அதற்குண்டான தயாரிப்புகளில் ஈடுபட்டு அவர்களுக்காக அந்த உணவை கொடுப்பதும் என்பது மிகச்சிறந்த பிரார்த்தனையை, துஆவை பெற்றுக் கொடுக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அருள் புரிவானாக. இதுபோல பிறருடைய துயர் துடைக்கக்கூடிய மருத்துவ உதவி சம்பந்தப்பட்ட, பொருளாதார உதவி சம்பந்தப்பட்ட, சமூகம் சம்பந்தப்பட்ட ஏராளமான காரியங்கள் நாம் செய்ய, நோன்பு வைத்து கொண்டு நீங்கள் ஹராம் அல்லாமல் எந்த காரியத்தை செய்தாலும் அது உங்களுக்கு நன்மையாகவே முழுக்க முழுக்க மாறிவிடுகின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுபோன்று ஏராளமான நன்மைகளை நாம் குர்ஆன் ஓத முடியவில்லையே என்று வருத்தப்பட தேவையில்லை, நஃபிலான வணக்கங்களை செய்ய முடியவில்லையே என்று வருத்தப்பட தேவையில்லையே. அந்த நேரத்தில் வேறு ஒரு பொது காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் அதற்குண்டான நன்மை உங்களை வந்தடைந்தே தீரும் என்பதை நாம் நல்ல முறையில் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானில் இது போன்ற காரியங்களை தேடி தேடி செய்யக்கூடிய விஷயங்களில் மற்றும் ஒரு விஷயம், நாம் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து சிந்தித்து வருந்துவது மிக அற்புதமான, அதாவது தனிமையில் இருந்து சிந்தித்தல் என்பது, அதுவும் இறைவன் குறித்து, இறைவனுடைய படைப்பினங்கள் குறித்து, இறைவனுடைய கட்டளைகள் குறித்து சிந்திப்பது உயர்தரமான சிந்திப்பு என்பது போல, நாம் பிறருக்கு எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருக்கிறோம் அல்லது நமக்கு நாமே எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருக்கிறோம் என்று சிந்திப்பதும் ஆகச்சிறந்த நன்மைகளில் ஒன்றாக இந்த ரமலானுடைய எப்பொழுதும் அது பார்க்கப்படுகின்றது. ரமலானில் இன்னும் கூடுதலாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ரமலானில் இயற்கையாகவே நமக்கு ஒரு இரக்கம் நம்மில் ஊறி இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் நம்முடைய பாவங்களை நினைக்கின்ற பொழுது உடனடியாக நமக்கு அதற்கு வருந்துவதற்கு தோன்றும், நன்மைகளை செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஆகச் சிறந்த நபித்தோழர். ஹதீசு கலைகளிலும் இவருடைய பெயர் மிக முக்கியமான இடத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான ஹதீசுகளையும் இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு நாளில் ஒரு கவலை தோய்ந்த ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். யோசித்து கொண்டே இருக்கிறார்கள், யோசித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த யோசனை கவலையாக மாறுகிறது. அந்த கவலை ஒரு கட்டத்தில் அழுகையாகவே மாறிவிடுகின்றது. அழுகை பெரிய அழுகையாக மாறிவிடுகின்றது. அருகில் இருந்த அவர்களுடைய மகனார் அவர்கள் வருகிறார்கள். தந்தையே, தாங்கள் திடீரென்று இவ்வளவு கவலை தோய்ந்த முகத்தில் கவலை கொண்டு அழக்கூடிய காரணம் என்ன? அப்படிப்பட்ட சம்பவங்கள் எதுவும் எப்பொழுது நம்முடைய குடும்பத்தில் நடக்கவில்லையே, ஏன் இவ்வளவு கவலைப்பட்டு அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியினுடைய சாராம்சத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இஸ்லாத்தை எத்தி எத்தி வைத்த பொழுது அவர்கள் இஸ்லாத்தை தழுவவில்லை. அங்கு ஒரு பத்து பன்னிரண்டு ஆண்டுகள் கழிந்து விட்டது. மதினாவிலும் இஸ்லாத்தை எத்தி வைத்த பொழுது அப்பொழுதும் அவர்கள் இஸ்லாத்தை தழுவவில்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைத்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர்கள் உயிரோடு வாழ்ந்திருக்கிறார்கள் இந்த மண்ணில். அதில் இருபத்தி ஓராவது ஆண்டு வாக்கில் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள் ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்படி என்றால் அந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளும் இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில், எப்படிப்பட்ட சிந்தனையில் இருந்திருப்பார்கள் என்பதை நம்மால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே தன்னுடைய மகனிடத்தில் சொல்லுகிறார்கள், அருமை மகனே, என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும்?
நான் மிகச் சமீபமாக இஸ்லாத்தை தழுவிக்கொண்டவன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் பத்ர், உஹது போன்ற பல்வேறு போர்க்களங்களில் முஸ்லிம்களுக்கு எதிராகவே நான் களமாடியவன். ஆனால் அந்த தருணத்திலெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா என்னை அந்த போர்க்களத்தில் மரணமடைய செய்யவில்லை, என்னை பாதுகாத்து விட்டார். ஒரு கணம் நான் யோசித்து பார்க்கிறேன், இஸ்லாத்திற்கு எதிராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக ஒரு போர்க்களத்தில் நான் மடிந்திருந்தால் என்னுடைய நிலை என்னவாகி இருக்கும், என்னுடைய மறு உலக வாழ்க்கை என்னவாகி இருக்கும் என்பதை நான் யோசித்து பார்க்கிறேன். அல்லாஹு தஆலா அதிலிருந்து என்னை பாதுகாத்து விட்டான். ஒவ்வொரு தருணத்திலும் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு இருக்கும். என்றாலும் கூட குறைஷிகளில் இருந்த முன்னோர்களுடைய அந்த சூழ்நிலையின் காரணத்தினால், அவர்கள் அது குறித்து என்னிடத்தில் கூறிக்கொண்டே வந்த காரணத்தினால் என்னால் இஸ்லாத்தை தழுவுவதற்குண்டான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கு இப்பொழுது அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், மிகச் சமீபமாக கொடுத்திருக்கிறான். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகின்ற பொழுது எல்லா போரும் கிட்டத்தட்ட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக கலந்து கொண்ட எல்லா போர்களும் முடிந்து விட்டது. எல்லா போர்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராகவே நின்றிருக்கிறார்கள் ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் அப்படி என்றால் அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை நல்கியிருக்கிறான். ஆகவே இனிமேலும் நான் காலம் தாழ்த்தாமல், நாட்களை கடத்தாமல் நான் இஸ்லாத்திற்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்கின்ற உறுதியை என்னுடைய உள்ளத்தில் கொண்டிருக்கிறேன் என்பதாக ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொல்வார்கள். ஆக நாம் நம்முடைய கடந்த கால தீமைகளை, நாம் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதே தருணத்தில் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு நாம் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து கவலை கொள்வதும் ஈமானுடைய ஒரு உயிர் நாடியாக நமக்கு மார்க்கம் சுட்டி காட்டுகின்றது. ஏனென்றால் தவறுகளை எண்ணி வருந்தாமல் நாம் நன்மைகளை ஒரு காலம் செய்துவிட முடியாது. தப்பா செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். யாராவது சுட்டி காட்ட வேண்டும், அல்லது நமக்காவது அது உணர வேண்டும் நாம் இப்படிப்பட்ட தவறுகளில் இருக்கிறோம் என்பதற்காக. ஆட்சி அதிகாரத்தில் தவறுகள் செய்வார்கள், பல்வேறு விதமான அதிகாரங்கள் கிடைத்த பிறகு தவறு செய்வார் செய்வார்கள். ஏதோ ஒரு இடத்தில் ஆணாதிக்க மனோபான்மையால் ஒரு இடத்தில் தவறு செய்வார்கள், அல்லது ஒரு இடத்தில் தனக்கு பதவி இருக்கிறது என்பதற்காக தவறு செய்வார்கள், அல்லது யாரும் நம்மை பார்க்கவில்லை என்பதற்காக ஒரு தவறு செய்வார்கள், தனக்கு கீழாக எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள் என்கின்ற மமதையில் தவறு செய்வார்கள், அல்லது தன்னிடத்தில் வேறு ஏதேனும் ஒரு வகையிலான அதிகாரம், பொருளாதார அதிகாரம், பதவி அதிகாரம், ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கின்ற பொழுது தவறுகள் செய்வார்கள். அந்த தவறை அப்பொழுது அவர்கள் உணரமாட்டார்கள்.
அமைதியாக இருந்து சிந்திக்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு இந்த சிந்தனைக்காக நாம என்ன தப்பு செஞ்சோம் என்று ஒருவன் நினைத்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டாவே அதுவே மன்னிப்பினுடைய மிகப்பெரிய வழியாக பார்க்கப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து, ஒரு நீண்ட ஹதீஸ் இருந்து இடையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ யுனாதி முனாதின் யா பாகில் கைர் அக்பில் யா வ யா பாகி ஷர் அக்சிர் வலில்லாஹி உத்தகாஉ மினன்னாரி வதாலிக குல்லி லைலா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அறுநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ரமலானுடைய மாதம் குறித்து உண்டான சிறப்புகளை சொல்லிவிட்டு தொடர்ந்து செல்கிற சொல்லுகிறார்கள். இந்த ரமலானுடைய நாளில் ஒரு அழைப்பாளர், ஒரு மலக்கு உங்களை அழைக்கிறார். நன்மைகளை செய்யக்கூடியவர்களே, நீங்கள் தொடர்ந்து நன்மைகளை அதிகப்படுத்துங்கள். தீமைகளை செய்யக்கூடியவர்களே, உங்களுடைய தீமைகளை குறைத்து கொள்ளுங்கள். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்களேன். நீங்க தப்பு செஞ்சிட்டீங்கன்னாக்கா நரக, அந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் கிடையாது. தப்பு தீமைகள் செய்யக்கூடியவர்களே, அதை சிந்தித்து உங்களுடைய தீங்குகளை குறைத்து கொள்ளுங்கள் என்பதாக அந்த மலக்கு சொல்லுகிறார்கள். அடுத்ததாக அவர் சொல்லுகிறார்கள், ரமலானுடைய ஒவ்வொரு நாளினுடைய இரவிலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நரகத்திலிருந்து மக்களை விடுதலை செய்து கொண்டே இருக்கிறான். இது ரமலான் மாதம் முழுவதுமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்கார். ரமலானுடைய இரவில் நரகவாசிகள் விடுவிக்கப்படுகிறார்கள் என்றால் நாமும் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுவதற்காக நாம் ஒவ்வொரு இரவிலும் நம்முடைய தொழுகைகளை, வணக்கங்களை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். ஆக ஒரு மனிதன் ரமலானுடைய காலகட்டங்களில் தன்னுடைய பாவத்தை நினைத்து சிந்திப்பதும் கூட ஆகப்பெரிய நன்மைகளுக்கான வழிகாட்டுதலாக அது அமைந்து விடுகின்றது. ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படி தன்னுடைய மகனிடத்தில் சொல்லிவிட்டு அடுத்து உடனடியாக அவர்கள் காரியத்தில் இறங்குகிறார்கள். இது ரொம்ப முக்கியம். நம்முடைய பாவத்தை நினைத்து வருந்துவது மிக முக்கியமான ஒன்று, ஈமானுடைய ஒரு உயிர் நாடி. அடுத்து செய்ய வேண்டியது, நாம் அடுத்ததாக செயலில் இறங்குவதற்கான வழிவகைகளை நாம் கண்டடைந்து விட வேண்டும். மக்காவில் அவர்களுக்கு இருந்த ஒரு இல்லத்தை உடனடியாக விற்றார்கள். அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலேயே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலேயே அது ஒரு லட்சம் தீனாருக்கு அது விலை போனது. அதை பெற்று உடனடியாக தேவைப்படக்கூடிய மக்களுக்கு அவர்கள் அதை தர்மம் செய்தார்கள்.
அந்த வருடத்திலேயே அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். உடனடியாக ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த தருணத்தில் உடனடியாக நூறு ஒட்டகைகளுடன் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். அந்த இடத்திலேயே நூறு ஒட்டகைகளையும் குர்பானி கொடுத்து அந்த இறைச்சிகளை பங்கு அறுத்து பங்கிட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தார்கள். அடுத்து அவர்கள் செய்த காரியம் மிகப்பெரிய காரியம். மறுவருடம் அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது இந்த ஒரு வருட ஒரு வருடத்தினுடைய கேப்பில் அவர்கள் தயார் செய்கிறார்கள், தன்னைத்தானே தயார் செய்து கொள்கிறார்கள். பாருங்கள், அவர்களுடைய சம்பாத்தியத்தில் இருநூறு அடிமைகளை அழைத்து கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஒவ்வொரு அடிமையினுடைய கழுத்திலும் வெள்ளியினால் ஆன ஒரு அணிகலன் அவர்களுக்கு பூட்டப்படுகின்றது. அந்த அணிகலனோடு இருநூறு அடிமைகளையும் ஹஜ்ஜுக்கு அழைத்து சென்று அங்கு பொது அறிவிப்பு செய்து அந்த இருநூறு அடிமைகளையும் உரிமை விட்டார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. வெறுமனே இருநூறு அடிமைகளையும் அவர்கள் உரிமை விடவில்லை. அந்த இருநூறு அடிமைகளுடைய பொருளாதாரத்தினுடைய உடனடி தேவைக்காக ஒவ்வொரு அடிமையினுடைய கழுத்தில் இருந்த அந்த வெள்ளியை, வெள்ளி அணிகலன் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். ஒரு வெள்ளி அணிகலன் என்பது ஒரு செயின் மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, ஒரு கம்பி மாதிரி வளைய மாதிரி போட்டிருப்பாங்கனாக்கா அது அதனுடைய மொத்தம் எவ்வளவு இருக்கும் என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். அதை ஒவ்வொரு அடிமையும் விற்று தனக்கான சுய தேவைக்காக பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடர்ந்து அவர்கள் குறித்து வரக்கூடிய செய்திகள் அவ்வளவு அற்புதமான செய்திகளாக உண்டு. யோசித்து பாருங்கள். ரமலானுடைய காலம் என்பது ஏராளமான நன்மைகளை செய்வதற்கும் தான், அதே தருணத்தில் நம்முடைய பாவத்தை நினைப்பதற்கும் ஒரு அற்புதமான தருணமாக இந்த ரமலானை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு கணம் நாம் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமேன்ட்டு ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு தருணத்தில் நமக்கு அந்த சிந்தனை வந்துவிட்டது என்று சொன்னால் அது பாவம் என்பதை நாம் உணர்ந்து விடுகிறோம் முதலாவதாக. அடுத்ததாக அந்த பாவத்திற்கு ஏதேனும் ஒரு பரிகாரத்தை செய்துவிட்டு நன்மைகளை செய்வதற்குண்டான முனைப்பில் ஏற்பட்டு நாம் தயாராகிவிடும். குறைந்தபட்ச செயல்பாடு என்ன தெரியுமா? அந்த பாவத்தை நாம் அடுத்து செய்யாமல் இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு முன்னேற்பாடு என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்படிப்பட்ட நன்மைகளை செய்யக்கூடிய மக்களை பார்த்து குறிப்பிட்டு காட்டுகிறான். ஒமை எஃப் அல் தாலிக புத்திகாஅ மர்தாத்தில்லாஹி ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அலீமா. ஸதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். சூரத்து நிசா நான்காவது அத்தியாயத்தில் நூற்றி பதினான்காவது வசனத்தில் இவ்வாறு சுட்டி காட்டுகிறான். எந்த மக்கள் இதுபோன்ற நற்காரியங்களை தொடர்ந்து இறைவனுடைய பொருத்தத்தை நாடி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் வெகு விரைவில் எதிர்பார்ப்பார்கள், அவர்களுக்கு நாம் மகத்தான கூலியை கொடுப்போம். அஜ்ரன் அலீமா, அவர்கள் எதிர்பார்க்காத என்னவெல்லாம் நற்கூலிகள் இருக்கிறதோ அத்துணை கூலிகளை நாம் கொடுப்போம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கொடு அல்லாஹு தஆலா நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். எனவே ரமலானுடைய காலகட்டங்களில் ஏராளமான நன்மைகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பாவங்களை நினைத்து வருந்தி அடுத்ததாக நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹு தஆலா நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.